சரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க பேஷண்ட் எவ்வளோ ஏமா இதை வியாபாரம் பண்ணுறது தான் நீங்கள் உங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா கவுர்மெண்ட்டில் என்ன பண்ணுறது பண்ணிகிட்டு இருக்கீங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு என்னங்க எப்படியா பண்ணுவீங்க ஜி அலுவலகம் ஜிஹெச்சில் ஏன் பாரு

இன்சார்ஜ் என்னங்க என்னங்க ஹாஸ்பிட்டல் ஏங்க இப்படி நடக்குது ஏங்க ஒரு மணி நேரம் நோயாளி வந்து வெயிட் பண்றாங்க சீட்டு பதியில் ஒன்றுமில்ல உள்ளே அவங்க சேரையும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கங்க ஆ சேலை வியாபாரம் பண்ணுறவங்க வந்து பாருங்க உள்ள பாருங்க எல்லாரும் சீட்டு பதி சேலை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க ஏதா ஒரு சீட்டு பதியில் ஒன்றும் பதியலை யாரும் இல்லை என்னங்க குடி

So what can we do she is suffering ka from morning she is suffering i am யாருமே calling ஒரு நிமிஷம்கா okay party பண்ணுதுல மனசாட்சி என்ன நீங்க பார்க்க கூடாதா இல்ல coffee break-ல பார்க்க கூடாதா அந்த போன் அந்த போன் அங்க அசிஸ்டென்ட் அவங்க ஆப்டர்வேட் பண்ணாங்க

எப்படி இருக்குது பாருங்கள் எங்கேயுமே யாருமே கிடையாது வேலை பார்க்குற இடத்துல ஒரு இடத்துல கூட அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இது எல்லாமே சும்மா கிடக்குது பாருங்கள் எப்படி ஒருக்கு நடக்குது இங்கே பாருங்கள் இந்த ஒரு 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 இடம் இருக்குது சீட் இருக்கு எந்த இது தான் சித்தா சித்தா இடம்னு போட்டிருக்காங்க இது சித்த மருத்துவம் போட்டிருக்காங்க இங்கே ஆள் இல்லை ஆனால் பேசண்ட்லாம் நிற்கிறாங்க இங்கே ஒருத்தருமே இல்லை என்ன தான் நடக்குது பாருங்கள் ஏய் இத்தனை பேர் இருக்கீங்களா ஒருத்தர் கூட பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா அப்படி எப்படிங்க அவங்க இது பண்ணுவாங்க இத்தனை பேர் இருக்கீங்க ஒன் ஹவர் ஆக போகுது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது சொல்லுங்க கேட்டால் மருந்து கை கட்டு கூட போயிருக்கு அங்கே போய் பொய் சொல்லிட்டு அவங்க வேலை இப்படி பார்த்துட்டு இருக்காங்க இன்னமும் என்ன சார் சொல்கிறது